காய்கறி இல்லாத நேரத்தில் இது போல் மிளகா கிள்ளி சாம்பார் செய்யுங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் ஒயிட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு ஒரு கப்பில் துவரம் பருப்பு எடுத்துகிட்டு இதை ரெண்டு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் உளிச்சது சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தால் இந்த கிள்ளி போட்ட சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு பழம் தக்காளி வந்து நறுக்குனதை சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு பற்கள் பூண்டு சேர்த்துட்டு சின்னதாக ஒரு பெருங்காய கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை மூணு விசில் வச்சு வேக வச்சுக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சு. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டினா நீங்கள் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூணு விசில் வச்சுக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு மூணு விசில் வந்து விசில் ஃபுல்லாக அடங்கினோன்னே ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். நல்லா பருப்பு வெந்து மலர்ந்துருக்கணும். இதை வந்து ஒரு மத்து இருந்தால் நீங்கள் கடைஞ்சி கொடுத்துக்கோங்க. என்கிட்ட இது போல் மேஷர் இருக்குது, அதில் வந்து லைட்டாக கடைஞ்சிக்கிறேன். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இது போல் கடைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ சாம்பார் தாளிக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே இதில் வரமிளகாய் வந்து ஒரு ஆறு வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பெரிய மிளகாவாக இருந்துச்சு, அதை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வரமிளகாய் நல்லா லைட்டாக கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். தாளிக்கும் போது சேர்த்தா நல்ல மணமாக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா லைட்டாக வதங்கினோடனே இப்போ இதில் சாம்பார் பொடி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சாம்பார் பொடி சேர்க்கறதுனால இந்த கிள்ளி போட்ட சாம்பார் நல்ல மணமாக இருக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லாட்டினா நீங்கள் குழம்பு பொடி கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பை சேர்த்துட்டு அந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கிறேன். குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கிறேன். புளி வந்து ரொம்ப சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் கொஞ்சம் சூடு பண்ணின தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சரியாக இருக்குது. இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த புளி வந்து சேர்த்துருக்கிறதுனால அதோட பச்சை வாசம் போகணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணதையும் சேர்த்துட்டா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். கருவேப்பிலையும் மல்லி தலையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி. காய்கறி இல்லாத நேரத்தில் இது போல் செய்து பாருங்கள். டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் ஒயிட் ரைஸ்க்கும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அடுத்தது சிக்கன் வறுவல் கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கம கமன் இருக்கக்கூடிய கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இந்த சாம்பார் இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாத நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.